Hi friends, crypto earning Tamil நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் bitcoin mining தான் பார்க்க போகிறோம். Crypto tab lite இது வந்து ஒரு bitcoin mining site. இது வந்து இப்போ சூப்பராக ஒர்க் ஆகிட்டுருக்கு. வீடியோக்குள்ளே போகிறப்ப நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனே Notification வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக அந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோட கருத்தை கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக் தான் என்ன அடுத்தடுத்த வீடியோ போட்டுக்கு ஒரு சின்ன மோட்டிவேஷனாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ யாரும் ஸ்கிப் பண்ணி பார்க்காதீங்க. ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா நான் இந்த வீடியோவில் என்ன சொல்லியிருக்கேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு புரியாமல் போகலாம். அதனால் கண்டிப்பாக யாரும் ஸ்கிப் பண்ணி பார்க்காதீங்க, ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணால் டேரெக்டாக உங்களுக்கு ப்ளே ஸ்டோருக்குள்ளே போகும். இந்த ஆப் வந்து ப்ளே ஸ்டோர்லேயே அவைலபிளாக இருக்குது. நீங்கள் அதிலேயே டவுன்லோட் பண்ணிக்கலாம். டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணுங்கள். இன்ஸ்டால் பண்ணால் உங்களுக்கு ஃப்ரண்ட் பேஜ் இப்படி தான் இருக்கும். இதில் ஸ்டார்ட் மைனிங் கொடுத்துருக்காங்களா, அதை கிளிக் பண்ணுங்கள். இதில் இப்போ டேஷ்போர்டு கொடுத்துருப்பாங்க கீழே, இந்த டேஷ்போர்டை கிளிக் பண்ணுங்கள். இந்த சைட்டில் வந்து முந்தி வந்து டூ ஹவருக்கு ஒருக்கா நம்ம ஆக்டிவேஷன் பண்ணுற மாதிரி கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் த்ரீ ஹவருக்கு ஒருக்கா கொடுத்துருந்தாங்க. இப்போ அப்டேட் கொடுத்ததில் இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு ஒருக்கா நம்ம அப்டேட் கொடுத்தா போதும். ஆக்டிவேஷன் கொடுத்தா அது இருபத்தி நாலு மணி நேரம் கழித்து நம்ம அடுத்த ஆக்டிவேஷன் கொடுத்தா போதும். ஆனால் இவங்க வந்து சூப்பராக நம்மளுக்கு விட்ரால் கொடுத்துட்ருக்காங்க. இது வந்து ஈஸியாக இருக்குது. முந்தி வந்து ரெண்டு ஹவருக்கு ஒருக்கா நம்மளுக்கு கஷ்டமாக இருந்துச்சு. இப்போ வந்து இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு ஒருக்கா கொடுத்துருக்காங்க. இது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். இதில் வந்து நீங்கள் கேஒசி பண்ணாண்டாம், எந்த வெரிஃபிகேஷனும் பண்ணாண்டாம். உங்கள் மெயில் ஐடி மட்டும் நீங்கள் லாகின் பண்ண இன்ஸ்டால் பண்ணிங்கன்னா போதும். வேறு இதில் எதுவுமே தேவையில்லை. மெயில் ஐடி மட்டும் ஏன் கேட்குறாங்கன்னா, சப்போஸ் இந்த ஆப்பை நீங்கள் அழிச்சிட்டிங்க அப்படின்னா மறுபடியும் இன்ஸ்டால் பண்ணால் இந்த ஆப்பே இந்த சைட்டே உங்களுக்கு ஓப்பன் ஆகுனா கண்டிப்பாக மெயில் ஐடி தேவை. அதனால் மெயில் ஐடி மட்டும் இவங்க கேட்டுக்கிறாங்க. வேறு கேஓசி எதுவுமே பண்ண தேவையில்லை. நீங்கள் இப்போ ஆக்டிவேஷன் கொடுத்துருக்காங்களா, அதை கிளிக் பண்ணுங்கள். இதில் ஆக்டிவேஷன் த்ரீ ஹண்ட்ரட் ஐஹெச்எஸ்ன்னு கொடுத்துருக்காங்களா, அதை கிளிக் பண்ணுங்கள். இதில் முந்நூறு மட்டும் தான் நமக்கு ஃப்ரீ. இதில் ஆயிரத்தி ஐநூறுன்னு கொடுத்துருக்காங்க. அது வந்து பே பண்ணி பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அதிலே கொடுத்துருக்காங்க ப்ரோ ஆக்டிவேஷன் சொல்லிட்டு, அது வந்து பே பண்ணி பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த த்ரீ ஹண்ட்ரட் மட்டும் நமக்கு ஃப்ரீ. அதை ஆக்டிவேஷனை கிளிக் பண்ணுங்கள். சின்னதாக ஒரு கேப்சா மாதிரி காமிக்கும். கரெக்டாக ஸ்கோர் பண்ணி அதிலேயே லான்ச் பண்ணுங்கள். டன்னை கிளிக் பண்ணுங்கள்.
இப்போ உங்களுக்கு மைனிங் ஸ்டார்ட் ஆயிரும். மேலே மைனிங் ஆகிட்ருக்கும். அப்படி கீழே ஸ்கோர் பண்ணுங்கள். இதில் நம்ம மைனிங் பண்ணி எவ்வளோ பேலன்ஸ் வச்சுருக்குன்னு இதில் ஸ்கோர் பண்ணியிருப்பாங்க. இதில் ஃபஸ்ட்டு வந்து ஆயிரம் சதோசி தான் மினிமம் விட்ரால் கொடுத்துருந்தாங்க. இப்போ வந்து இவங்க டுவெண்ட்டி ஃபோர் ஹவருக்கு ஒர்க்காக ஆக்டிவேஷன் பண்ணால் போதும்னு வச்சுருக்காங்க. அதனால் இவங்க விட்ரால் அமௌண்ட்டும் ஏற்றிட்டாங்க. இப்போ நான் விட்ராலை கிளிக் பண்ணுறேன். இதில் வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து ஆயிரம் சதோசி இருந்தாலே விட்ரால் எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஜீரோ புள்ளி triple zero one six B T C இருந்தால் மட்டும் தான் நம்ம விட்ரால் எடுக்க முடியும். நான் இப்போ பேமெண்ட் ஹிஸ்ட்ரியை நான் கிளிக் பண்ணுறேன். ஆல்ரெடி நான் இதில் விட்ரால் எடுத்திருக்கேன். எனக்கு கம்ப்ளீட்னு கொடுத்துருக்காங்களா, இதெல்லாம் நான் விட்ரால் எடுத்திருக்கேன். ஆயிரத்தி நானூறு சதோசி, இது ஆயிரம் சதோசி நான் விட்ரால் எடுத்திருக்கேன். இது வந்து எனக்கு வந்து ஃபைனான்ஸில் தான் விட்ரால் கொடுத்துருக்காங்க. நான் ஃபாஸ்ட் பேயோ இல்லை ட்ரஸ்ட் வெல்ட்டோ நான் இதில் யூஸ் பண்ணேன், அது எனக்கு விட்ரால் கொடுக்கவே இல்லை. லாஸ்ட் வரைக்கும் பெண்டிங்கில் தான் இருக்குது. அதை கேன்சல் பண்ணிவிட்டு நான் வந்து ஃபைனான்ஸ் கொடுத்தேன். அது வந்து எனக்கு விட்ரால் கொடுத்துட்டாங்க. நான் ஆல்ரெடி இதில் இந்த சைட்டில் ஒரு நாலாட்டா விட்ரால் எடுத்திருக்கேன். ஆனால் ஆயிரம் சதோசி தான் எடுத்திருக்கேன். இப்போ வந்து மினிமம் விட்ரால் வந்து கூட்டிட்டாங்க. இதுக்கப்புறம் நான் இன்னும் விட்ரால் எடுக்கலை. விட்ரால் எடுத்தோன்னே கண்டிப்பாக நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுறேன். ஆனால் கண்டிப்பாக அந்த சைட்டில் மைனிங் பண்ணாதவங்க மைனிங் பண்ணுங்கள். இது வந்து உங்களுக்கு இருபத்தி நாலு மணி நேரக்கா நீங்கள் ஒரு ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்க, இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு ஒருக்கா கிளிக் பண்ணுறது வந்து ஒரு பெரிய விஷயம் இல்லை. அதனால் கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து உங்களுக்கு பிட்காயின் வந்து இப்போது வேல்யூஷன் கொஞ்சம் அதிகமாகிட்டே இருக்குது. அதனால் உங்களுக்கு இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு ஒருக்கா பண்ணுறது அவ்வளோ கஷ்டமாக இருக்காது. அதனால் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். இப்போ நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சிறிதளவு சேர்த்துட்டு இருந்தீங்கன்னா பிறகு உங்களுக்கு ஒரு பெரிய ப்ராஃபிட்டாக கண்டிப்பாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். இதில் உங்களுக்கு ரெஃபரல் ஐடி கொடுத்துருக்காங்க. தேவைப்பட்டால் நீங்கள் ரெஃபரல் பண்ணி ஏர்னிங் பண்ணிக்கலாம். ஆனால் ரெஃபரல் பண்ணால் ரொம்ப கம்மியாக தான் கமிஷன் கிடைக்கும். அவங்க ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு சதோசி நம்ம இருபத்தி நாலு மணி நேரத்தில் சம்பாதிக்கலாம். அப்படின்னா உங்களுக்கு ஒரு சதோசி ரெண்டு சதோசி தான் கிடைக்கும். ஆனால் கண்டிப்பாக இதுவும் ஒரு ப்ராஃபிட்டாக இருக்கும். உங்களுக்கு ஒரு நாளைக்கு ஒரு சதோசின்னா கம்மியாக இருக்கும். அதே நீங்கள் முப்பது நாளைக்கு கால்குலேஷன் பண்ணுங்கள், ஒரு வருஷத்துக்கு கால்குலேஷன் பண்ணால் உங்களுக்கு அது வந்து ஒரு பெரிய ப்ராஃபிட்டாக இருக்கும். நீங்கள் இது வந்து ஆக்டிவேஷன் பண்ணிட்டா போதும். அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு ஆட்டை ஓப்பன் பண்ணி கிளிக் பண்ணாலே போதும், உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக மைனிங் ஆகிட்டே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
ஏன்னா இந்த சைட்டில் மிந்தி வந்து டூ ஹவருக்கு ஒருக்கா கொடுக்குற மாதிரி கொடுத்தாங்க. அடுத்த அப்டேட்டில் த்ரீ ஹவருக்கு ஒருக்கா கொடுக்குற மாதிரி கொடுத்தாங்க. இப்போ வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவருக்கு ஒருக்கா கொடுக்குற மாதிரியே கொடுத்துட்டாங்க. எனக்கு வந்து அது கஷ்டமாக இருந்து ரொம்ப. இப்போ இது வந்து ரொம்ப ஈஸியாகவே இருக்குது எனக்கு. அதனால் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணாங்க, ட்ரை பண்ணுங்கள். இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு நம்ம கொடுக்குற அது ஒரு பெரிய வேலையே இருக்காது. ஆனால் உங்களுக்கு ஃப்ரீயாகவே இருபத்தி நாலு சதவீதத்துலேருந்து முப்பது சதவீதத்துக்குள்ளே கொடுக்குறாங்க அவங்க உங்களுக்கு. அதனால் அது ஒரு உங்களுக்கு ஒரு சேவிங் மாதிரி அது வந்து கிரெடிட் ஆகிட்டே இருக்கும் உங்களுக்கு. அதனால் கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணாதீங்க, ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி உங்களுக்கு இந்த வீடியோவில் வேறு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கீழே என் டெலிகிராம் குரூப் லிங்க் கொடுத்துருக்கேன். அதில் ஜாயின் பண்ணி நீங்கள் எதுனாலும் என்கிட்ட கேட்டுக்கலாம். கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன் ஃப்ரெண்ட். இந்த வீடியோ கண்டிப்பாக ஒரு லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் கண்டிப்பாக யூஸ் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம யூடியூப் சேனலுக்கு எப்பவுமே சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.